மனுஷன் கூட பார்க்காம இந்த அடி அடிச்சிட்டிங்களாடா அப்படிங்கிற மாதிரி தாங்க நேற்று கேகேஆர் டீம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்எஸ் டீமை போட்டு பிரிச்சு எடுத்துட்டாங்க. எஸ்ஆர்எஸ் டீம்னால எல்லா டீமும் பயந்துட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கே நாங்கள் தான்டா பயம் காட்டுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நேற்று கேகேஆர் டீம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு பொளந்து எடுத்துட்டாங்க. இவங்க அதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது நேற்று மேட்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ணது எஸ்ஆர்எஸ் டீம் தாங்க. டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட்டாக பேட்டிங் ஆடி நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரன் மட்டும் தான் அடிச்சாங்க. எல்லா மேட்ச்லையும் பெர்ஃபார்ம் பண்ண நம்ம டிராவிஸ் ஹெட் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ரெண்டாவது டக்குங்க. போன மேட்ச்லையும் டக் அவுட் ஆனாரு, இந்த மேட்ச்லையும் டக் அவுட் ஆனாரு. இந்த மேட்ச்ல வச்சு அபிஷேக் சர்மா கிளாஸ் ரெண்டு பேர் காப்பாற்றி விட்டாங்க. ஆனால் இந்த மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மா அவுட் ஆனதுக்கப்புறம் நம்ம ராகுல் திரிபாதி மட்டும் தாங்க ஐம்பது ரனுக்கு மேல அடிச்சாரு. மற்றபடி யாருமே பெர்ஃபார்ம் பண்ணல. அதனால நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரன் மட்டும் தான் அடிக்க முடிஞ்சு. அதுலயும் நமக்கு பேட் கமின்ஸ் கடைசியில் வந்து ஒரு இருபது ரன் அடிப்பாருங்க. இல்லைன்னா நூற்றி முப்பது அடிச்சிருக்க மாட்டாங்க. கேகேஆர் டீமோட போலிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிச்சல் ஸ்டார்க் வந்து பவர் பிளேல மூணு விக்கெட்ஸ் வந்து எடுத்திருந்தாருங்க. மூணு விக்கெட்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விக்கெட். நாலாவது விக்கெட்டுமே கிடைக்க வேண்டிய விக்கெட் தாங்க. நம்ம ராகுல் திரிபாதி வந்து எல்பிடபிள்யூ ஆயிருவாரு. ஆனால் அப்பீலே பண்ண மாட்டாங்க. ஒருவேளை ரிவ்யூ எடுத்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அது வந்து அவுட் தான். என்ன இருபத்தி நாலு கோடி கொடுத்து வாங்கினது தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மிச்சல் ஸ்டார்க்கு வந்து முக்கியமான மேட்ச்ல பெர்ஃபார்ம் பண்ணி கொடுத்துட்டாருங்க. இதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஃபைனல் மட்டும் தான் இருக்கு. நூத்தி அறுபது ரன் இருக்கு. ஏதாச்சும் கொஞ்சமாவே ஃபைட் பண்றாங்களான்னு பார்த்தா கொஞ்சம் கூட கிடையாதுங்க. பதிமூணு புள்ளி நாலு ஓவர்ல நூத்தி அறுபது ரன் அசால்ட்டா அடிச்சு சேஸ் பண்ணி முடிச்சிட்டாங்க. அதிரடி ஆடுவீங்களா, உங்களுக்கே நாங்க அதிரடியை காமிப்போம் அப்படிங்கிற மாதிரி தாங்க நேற்று எஸ்ஆர்எஸ் டீமுக்கு பயம் காமிச்சிட்டாங்க நம்ம கேகேஆர் டீம். மேட்ச் ஜெயிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம கேகேஆர் டீம் ஓனரான ஷாருக் கான் உள்ள வந்து எல்லா பிளேயர்ஸுமே பாத்தீங்கன்னா கட்டி பிடிச்சி பாராட்டினாருங்க. நம்ம ஷாருக் கானை பொறுத்த வரைக்கும் செம்மையான கேரக்டர்னு சொல்லாங்க. எந்த பிளேயருமே சரிதாங்க, இது வரைக்கும் திட்டினதே கிடையாதுங்க. ஜெயிச்சாலும் பரவாயில்ல தோத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி என்கரேஜ் தாங்க பண்ணிட்டு இருப்பாரு. மேக்ஸிமம் இந்த மாதிரி ஓனர்ஸ்லாம் எல்லா டீமுக்கும் கிடைக்கவே மாட்டாங்க. ஆனா நம்ம ஷாருக் கான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேகேஆர் டீமுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணி இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஃபைனல் வரைக்கும் போயிட்டாங்க. கௌதம் கம்பீர் தாங்க போயிட்டு ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தாரு. ரொம்ப நன்றிப்பா, ஃபைனல் வரைக்கும் கூட்டிட்டு போயிட்டா, எப்படியாச்சும் டிராஃபியும் வாங்கி கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம கௌதம் கம்பீர் கிட்ட வந்து பேசிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் நம்ம ஸ்ரேயஸ் ஐயரை கூப்பிட்டு வந்து பாத்தீங்கன்னா என்னடா ரொம்ப அடிக்கிற அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நக்கலா சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்தாருங்க. ஃபர்ஸ்ட் மேட்சே நம்ம எஸ்ஆர்எஸ் கூட தான் ஜெயிச்சாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா குவாலிஃபயரும் ஜெயிச்சு நேரா ஃபைனல்ஸ்க்கும் போயிட்டாங்க. இப்போ இவங்க இருக்கிற ஃபார்மை பார்த்தா எந்த டீம் ஃபைனல் வந்தாலும் சரிதான்ப்பா, நாங்க ஒன் சைடாவே ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்கு. இந்த வருஷம் நம்ம கேகேஆர் டீம் டிராஃபி வின் பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்தை மறக்காம கீழே கமெண்ட்ஸ் சொல்லிட்டு போங்க.